வெளியே தான் சூப்பராக இருக்குன்னு நினச்சேன், உள்ளேயும் நல்லா தான் இருக்குது. ஃபேன் மட்டும்தான், ஏசியில் கிடையாது இங்கேயும்.
இங்கே ஹீட்டர் இருக்கு, அங்கே பார்த்தேன். பரவாயில்ல, சுடு தண்ணிக்கு கேட்டாலும் இருக்கு. ஆமாம் மச்சான், காஃபி பவுடர், சர்க்கரை, டீ பவுடர் எல்லாமே இருக்கு. சரி சரி, அப்போ நல்லது தான். வீரப்ப எக்ஸ்ட்ரா பெட் சொல்கிறேன்னு சொல்லியிருக்கான். ஆ ஆமாம், ஏன் அதில் அட்ஜஸ்ட் பண்ணி படுத்துக்க முடியாதா என்ன?
தாராளமாக படுத்துக்கலாம் தான், இருந்தாலும் ஒன்று வச்சுக்கோங்களேன். அவங்களுக்கு எல்லாருக்கும் வாங்கிட்டாங்களாம் காசு, அதையே வேஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னான்.
ஓ அப்படின்னா சரி. சரி, எல்லாரும் கொஞ்சம் படுத்து எழுந்துரும். அப்புறம் திடீர்னு வந்து வாங்க கிளம்பலாம்னு எல்லாம் பரபரப்பாளுங்க. என்ன சரி தான், நம்ம தான் கழுவி குளிச்சுட்டு கிளம்பிட்டோமே. சொல்லும் போது சும்மா சுட்டு கொஞ்சம் கழுவிட்டு கிளம்பிடுவோம். சரி அது சரி. ஆமாம், திடீர்னு வந்து வாங்க சுற்றி பார்க்கலான்னு இழுப்பாங்க.
என் பொண்ணு சமதான் இதுலலாம். ஒரே நாள் எல்லாத்தையும் பார்த்து முடிச்சிட்டாலே.
இன்னும் சார் கயல் சொல்லுவா, ஆனால் இவ்வளோ பிரில்லியண்டாக பண்ணா கூட யோசிக்கல. ஒரு நாள் கூட இல்லையே, ஒரு மூணு நாலு ஹவர்ல தானே பண்ணியிருக்கா இதை எல்லாத்தையும். அப்படிதான் அவங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்குலாம் அவள் தான் புக் பண்ணி தருவா. ஏதாவது நல்ல ரெஸ்டாரண்ட் தேடி தருவான்ட்டு சொல்லுவாங்க அவங்களும். நானே போனோன்னா கூட ஏதாவது ஊருக்கு போகும்போது சாப்பாடுக்கு அவளை தான் கேட்பேன், எங்கே இருக்குன்னு பாரு. அவங்க சித்தப்பா எல்லா ஸ்ட்ரீட்டுக்கும் போகும்போது கூட அப்படிதான் கேட்பான். அதனால அவள் தான் சொல்லுவா அதெல்லாம். அப்போ சரி, நான் ஒன்னால பிரோஜனமா நோன்றான்றீங்க. ஆமாம், நோண்ட மாட்டா. அப்படி நோண்டினா இந்த மாதிரி பிரோஜனமாக தான் நோண்டுவா. எல்லாமே பெஸ்ட்டாக தான் சொல்லுவா. அதுலலாம் ஓகே தான். ஏஞ்சல் வேற ரகம் தான். என்ன அண்ணா எல்லாரையும் அவங்க ரூம்ல விட்டுட்டு வந்துட்டீங்களா? எல்லாம் விட்டாச்சுடா.
என்ன மற்ற டிக்கெட்டுக்குள்ள காணும்?
அவங்க அவங்க ரூமுக்கு போயிட்டாங்க.
என்னது அவங்க ரூமா? பாரா அவளை ஒர்க்கால் இப்போ தான் பண்ணிருக்கோம் அந்த வேலையை.
கேர்ள்ஸ் தனியாக இருந்துட்டு போட்டுமே, ரொம்ப ஜாலியாக இருக்கலாம்.
கூட எப்படி இருப்போம் பாரு. முடியாதுப்பா, உங்க கூட ஒன்றா இருந்து ஒரு வாட்டி நான் பட்டதே போதும்டா சாமி, என்ன விட்டுருங்க ஆளு.
என்ன ப்ரோ இப்படி சொல்லிட்டீங்க?
போதும் தான் போதும், வச்சு செஞ்சீங்கல்ல, மறக்கவே மாட்டேன்.
கால் வலிக்குது.
டேய், இது உனக்கே கொஞ்சம் ஓவரா இல்ல?
அடா என்ன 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 ஓவரா தெரியுது?
ஒரு ரிசப்ஷனுக்கு மட்டும்தான் வந்தேன், அதுக்கே உனக்கு கால் வலிக்குது. நான் ஒவ்வொரு ரூமா போயிட்டு எல்லாரையும் பார்த்துட்டு வந்தேன். இல்லை, எங்க அண்ணன் கொஞ்சம் கேடி தான் போல. நான் என்னடா கேடி? ஒன்றும் இல்லைன்னா ஒன்றும் இல்லை. போன் எடு, என் பொண்டாட்டி கால் போடு. சொல்லு அவளை.
வேணாண்டா, அவ டென்ஷன் ஆயிடுவா, அமைதியாக விட்டுரு அவளை.
ஒன்றா அவளை இங்கே வர சொல்லு, இல்லை நாம அவருக்கு ரூம் போகலாம். என்ன பண்ணலாம்?
கொஞ்ச நேரம் அவளை விட்டுறாத.
முடியாது.
ஹலோ,
என்ன பொண்டாட்டி எங்கே இருக்க?
ரூம்ல இருக்கங்க. ஏன்
நாங்கள் இங்கே இருக்கும்போது நீ அங்கே இருக்க வாங்க.
எங்க விளையாடாதீங்க.
நீ வரியா நான் வரட்டுமா?
அம்மை கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கணும் ப்ளீஸ். கிளம்பணும்ல, அப்போதானே லஞ்சு சாப்பிட்டு கிளம்பணும்னு சொன்னீங்க. அப்போ கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டோம்.
என் கூட வந்து எடுக்கலாம் வான்னு.
கூட ரெஸ்ட் எப்படி இருக்க பாரு.
அதெல்லாம் செல்லாது, நீங்க விட மாட்டீங்க சொல்லிட்டேன். ரெண்டு கத்தால் நீங்க நிறைய பண்ணிட்டீங்க, அமைதியா இருந்துருங்கன்னு. நான் மாட்டி இருக்க வேண்டியது எப்படி தப்பிச்சேன்னு எனக்கே தெரியல. நான் மாட்டினேன்னு வேற தெரியல.
சரி, இது சரிப்பட்டு வராதுமா, நான் வரேன்.
சரி சரி, நானே வரேன்.
உன் பொண்டாட்டி வந்தா அப்ப என் பொண்டாட்டியா வரணும். ஏன்னா அப்ப என் ஆளும் வரணும்.
அச்சா, இப்போ நம்ம யார் கூப்பிடுறது? அதானே இருக்கவே இருக்கு என் தங்கச்சியும் என்னோட ரவுடி ஃப்ரெண்டும். அவங்க ரெண்டு பேரும் எனக்கும் வேணும், எனக்கும் பொழுது போகணும்ல.
ஏய், என்னடா நினைச்சிட்டு இருக்கீங்க? என்ன பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுது? உங்களுக்கு உங்க ஆள் வேணும்னா அப்ப எங்க தேவையானாலுமே வர சொல்லுங்க. இல்லைன்னா உங்க ஆளும் வரக்கூடாது. எல்லாத்தையும் இழுத்துட்டாவா?
அதெல்லாம் எனக்கு தெரியாது.
எனக்கு நீ வரணும், அவ்வளவுதான்.
அப்பா வரேன் வைங்க.
என்னடா தங்கச்சி வச்சிருக்க, ஒரு புருஷன் கிட்ட வரத்துக்கு இப்படி சலிச்சுக்கிறா பாரு. புருஷன் புருஷனா நடந்துக்கிட்டா பரவாயில்ல. நான் என்ன நடந்துக்கல? மவனே, வெளியே பண்ற வேலையை நீ பண்ணிட்டு இருந்த. நான் என்ன பண்ணேன்? டயர்ல தூங்கிட்டேன். உன் தங்கச்சி தானே தூங்கிட்டா? அதைத்தான் சொல்றேன், அவ உன்கிட்ட வந்தாலே ஆட்டோமேட்டிக்கா கண்ணு சொக்குவா, அது உனக்கே தெரியும். என்னது?
ஆமாண்டா.
என்னடா சொல்ற?
அது என்னவோ அவர் மேல உட்காந்தாலே அவளுக்கு அப்படி ஒரு தூக்கம் வருது. அது என்ன மாயம் தான் தெரியல.
பாரேன்.
கொஞ்ச நேரம் கழிச்சு தூக்கம் வருது தூக்கம் வருதுன்னு தூங்கிடுவா அவ. அவர் விடாப்புடியா சண்டை போடுறதுனால தான் பாதி நேரம் தூங்க மாட்றா. கொஞ்ச நேரம் அவர் அமைதியா இருந்தாலும் வச்சுக்கோ, அடுத்த நிமிஷம் பார்த்தா அவ தூங்கிதான் இருப்பா.
இப்ப எங்க அண்ணன் ஒரு ஸ்லீப்பிங் டேப்லெட்டாவே வேலை செய்யறாரு, இல்ல மயக்கம் மருந்தாவே வேலை செய்யறாரு.
ஆமா ஆமா.
போதும் என்னை வச்சு ஓட்டுனது.
பசங்கெல்லாம் பக்கத்துல தான் படுத்துட்டு இருக்கு, பக்கத்து பக்கத்து கேபின்ல. நீ என்னடான்னா அவளை கட்டி பிடிச்சி தூங்கிட்டு இருக்க. யாராவது வந்தா என்ன ஆகுறது?
சரி, அது ஏதோ ஜுரத்துல தூங்கிட்டேன்.
அதான் மருந்து டோசேஜ் அதிகம், தூங்கு தூங்குன்னா. அப்பெல்லாம் தூங்கல தானே நீ?
நான் என்ன பண்ணட்டும்? ஏன் மருந்து கழிச்சு வந்து தூக்கம் வந்தது.
தானே இப்படி சொல்லி ஏதாவது பண்ணிடுறா. அதனால சொல்றேன், அவளை சிக்க வைக்கலன்னா அவளுக்கு தூக்கம் வராது.
யாரும் பார்க்கல, நீங்க தானே.
ஏதோ பிரேக்ஃபாஸ்ட் இங்க தான் சாப்பிடணும்னு என்கிட்ட சொன்னதுனால அங்க நித்தி எல்லாரும் சாப்பிட வச்சேன். சார் தூங்குனதுக்கு ஜுரமா இருக்கேன்னு தான் விட்டேன். ஆனா வந்தவங்களாம் எங்க எங்கன்னு கேட்டாங்களே. நீங்க பண்ண கூத்துக்காகவே லாவண்யாவும் துர்காவும் சாப்பிடல, எங்களுக்கு வாங்கிட்டு வந்துருங்கன்னு சொல்லிச்சுங்க. கேட்டா அவங்க மூணு பேர் தூங்குறாங்க, அவங்க வாங்க சொல்லிட்டாங்கன்னு சொல்லிட்டோம். கையெல்லாம் பிரகதியும் கீழே இறங்குனாங்க. ஏன்னா கையிலோட அம்மா அப்பா இருக்காங்களேன்றனால கையில இறங்கிட்டா. ஏன்னா அவங்க மேலே வர போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. நீ ஏன் தூங்கிட்ட ஜுரத்துலன்னு சொன்னதுனால விட்டுட்டாங்க. அவங்க ரெண்டு பேரும் சமாளிக்க வரலைன்னா மேல உங்க அம்மா வந்திருப்பாங்க. அவங்க ரெண்டு பேர் இருக்கவே தான் உங்க அம்மா அமைதியா விட்டாங்க. இருந்தா கூட எழுந்துட்டியடா நீ?
எழுப்ப வேண்டியதானே?
இதுக்கு அவ எழுந்தோடனே பயப்படுறதுக்கு. அவளை எழுப்பிட்ட மட்டும் நீ விட்டுருப்பியா? நீ பிடிச்ச புடியில உன் கையை அவகிட்ட இருந்து எடுக்க முடியல. அதனால தான் நாங்கள் அவளை எழுப்பவே இல்லை.
அவன் உள்ள போறான்றனால இறுக்கி பிடிச்சி தூங்கணும்.
விட்டு உடனே அதை ஞாபகப்படுத்தாது, அவ டென்ஷன் ஆயிடுவா. இப்பயே சொல்லிட்டேன்.
சரி சரி, படுத்த மாட்டேன்.
வாங்க வாங்க, இப்போ எங்கள் ரூமுக்கு வரணும்னு தோணுச்சு.
என்னடா இந்த பக்கம் தாவிட்ட?
சும்மா உங்களுக்கு உட்கார இடம் கொடுக்கலாம் தான், வேற ஒன்றும் இல்லை. ஏய், நீங்களாம் வந்துட்டீங்க, ஏன் பொண்டாட்டிங்க?
எங்களை வர சொன்னீங்கன்னு சொன்னோம், அதனால நாங்கள் வந்தோம். வரலையே.
நீ எதுக்கு மற்றவங்க கூட பேசுற, என் கூட பேசு. சரிடி செல்லக்குட்டி, உன் கூட மட்டும்தான் பேசுவேன்.
இவ எங்களை பிரிக்கத்தே வேலையை வச்சுட்டு இருக்காடா.
ஏய், விருப்பத்தாதீங்க, பொய் சொல்லாதீங்க.
ஏய், நாங்கள் உண்மைதான் சொல்கிறோம். என்ன விளையாடுறீங்க? எங்களை பார்த்தா எப்படி தெரியுது உனக்கு?
சரி, நான் போகிறேன்.
பா வருவா, ரூமெல்லாம் கூட்டிட்டு வெயிட் பண்ணு.
அதான் உடனே விருப்பத்திருங்க.
என்ன எல்லாம் வேகமாக வந்துட்டீங்க?
போதுமா, உன் பொண்டாட்டி வந்துட்டா.
ஏய், இங்கே வா.
ஒன்றும் தேவையில்லை, சும்மா இங்கே வா இங்கே வான்னு பிச்சு பிடும் பிச்சு.
வான்னு
என்ன
இவளா?
ஏ ரோடி பையா, நீ எப்போ பாரு யாரோடி பையன் இப்படி பண்ணுற, தூக்கி தூக்கி பிடிக்கிற வீடு ரோடி பையா.
ரவுடி அது இதுன்னு சொல்லி பாரு, உனக்கு அவ்வளோதான்.
ஆமா, நீ எப்படி பண்ணி வச்சிருக்க? உனக்கு என்ன திமிரா?
என்ன பண்ண வந்தோடனே அவனை திட்டுற?
எதுக்கு மொத்த பேரும் அந்த பில்டிங்லேயே போட்ட? இப்போ இந்த பில்டிங்ல யாருமே இல்லை.
ஏய், என்ன சொல்ற நாத்து?
ஆமா, தாத்தா பாட்டிக்கு இந்த ரூம் தானே, அவங்க கூட இங்க வரல. இப்போ நாம மட்டும்தான் இருக்கோம். மீதி ரெண்டு ரூம் ஃப்ரீயா இருக்கு.
நம்ம நைன் தானே புக் பண்ணோம்.
ஆமா, ஆனா அது இதுவாகலன்ட்டு சிக்ஸ் ஃபோர் இந்த பில்டிங் கொடுத்துட்டாங்க.
கொடுத்துட்டாங்களா?
ஆமா, ஆனா நம்ம பேமெண்ட்டுக்கே தான் கொடுத்துருக்காங்க.
ஓ, ஏ, அது எப்படி நம்ம பேமெண்ட்டுக்கே கொடுத்தாங்க?
புக் பண்ணும்போது பக்கத்து பக்கத்து பில்டிங்கே தான் வேணும்னு வேற கேட்டேன். நைன் கண்டிப்பா வேணும்னு சொன்னேன். எப்படி இருந்தாலும் ஓகே, நைன் இருந்தா போதும் எங்களுக்கு. நீங்க த்ரீயா கொடுத்தாலும் சரி டூவா கொடுத்தாலும் சரி, ஆனா பக்கத்து பக்கத்துல வேணும்னு கேட்டேன். அப்போ ஓகே பண்ணி எல்லாம் பண்ணிட்டாங்க. கடைசியில் அது மாதிரி பக்கத்து பக்கத்துல இல்லை போல. த்ரீ த்ரீயா தள்ளி தள்ளி இருக்கு. ஒரு ரெண்டு பில்டிங் விட்டு அது மாதிரி இருக்கு. அப்பெல்லாம் நான் வேணான்னு சொல்லியிருந்தேன்ல. ஸோ அதில் இது மட்டும் தான் அவைலபிலிட்டி. பக்கத்தில் இருக்கிறது சிக்ஸு, இப்போ நம்மளது ஃபோரு, ஸோ டென்னு.
டென் ரூம்ஸ். ஆனால் நம்மளோட சார்ஜஸ் வந்து நைன்க்கு தான்.
நம்ம ரெண்டு பில்டிங்க்கு என்ன பண்ணோமோ அதுதான் அது இது அப்ளிகபிள் ஆகுது, அவ்வளோதான்.
அதனால எல்லாரும் தூக்கி ஒரே ரூம்ல போட்டாங்க.
மொத்த பேருமே அந்த பில்டிங்ல இருக்காங்க. இங்க நாம மட்டும்தான் இருக்கோம். அப்போ ரெண்டு ரூம் வேற ஃப்ரீயா இருக்கு. ஆமா.
அவங்களாம் ஒன்றா இருக்கட்டுமே போட்டேன்.
இது போய் சொல்லாத நீ.
நான் கேட்டேன் தாத்தா இங்கே இருக்கீங்களா அங்கே இருக்காங்களான்னு. அவர் தான் அங்கே இருக்கிறேன்ட்டு. அவ்வளோதான். சும்மா எனக்கு திட்டாததுக்கு நான் என்ன பண்ணட்டும்? அவங்களாம் ஃபேமிலி ஃபேமிலியாகவே தங்கல, அது உங்களுக்கு தெரியுமா?
என்ன சொல்றீங்க?
ஆமாம், சித்திங்க அத்தை அவங்களாம் அப்படி எடுத்துக்கிட்டாங்க. அது மாதிரி அவங்களாம் பிரிச்சு பிரிச்சு கேர்ள்ஸ் தனியாக பாய்ஸ் தனியாக தான் ஃபுல்லாக மாறிட்டாங்க. அங்கே யாருமே ஃபேமிலியாக பேரெல்லாம் இல்லை. ஆயா தாத்தாங்களே தவிர அவங்க மட்டும் தான் நாலு பேர் அப்படியே எடுத்துக்கிட்டாங்க. அவ்வளோதான். ஆயா கதை பேச இங்கே தான் வந்துட்டாங்க. அத்தைங்க அத்தைங்க இருக்க ரூம் மட்டும் தான் நைட்டு இப்படி போவாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கு என்ன என்ன பண்ண சொல்ற? சும்மா என்ன திட்டுற?
சரி, இவ்வளோ காசு செலவு பண்ணிட்டு நாங்க எதுக்கு எங்க ரூம்ல ஃப்ரீயா இல்லாம உங்ககிட்ட வந்து இப்படி இடிச்சுக்கிட்டு இருக்கணும்? எனக்கு புரியல.
என் கூட இருக்க உனக்கு பிடிக்கல.
பிடிக்கல.
டாடி சோதிக்காத, வெறுப்பேத்திராதான்னு.
போதும், உங்க ஃபீவர் ஃபுல்லா குறைஞ்சிடுச்சு. நீங்க பண்ண வரைக்கும் போதும்.
போச்சு, யாரும் இல்லைண்ணா, உன் டயர்டு இருக்கே.
கொஞ்ச நேரம் தூங்குங்க, சரியா போயிடும். அதுக்கப்புறம் லஞ்சுக்கு எழுந்து சாப்பிட்டு வெளியே கிளம்பலாம். புரிஞ்சுதா?
நான் போக தூங்கணும்.
என்னது?
ஆ, காலையில் உன் கூட தூங்கவே தானே ஃபீவர் போச்சு. அப்போ இப்போ உன் கூட தூங்க தானே டயர்ட் போகும்.
இல்லை, நீங்க போயிட்டு ஃப்ரெஷ் ஆயிட்டு ரெடி ஆகுங்க. நம்ம உடனே சாப்பிட்டு உடனே கிளம்பலாம்.
அம்மா, இப்போ என்ன பிளான்?
இதுவே ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. எங்கேயும் நம்ம கொஞ்சம் தள்ளிலாம் போக வேண்டாம். ஏற்காடு போறதுக்கே நம்ம கரெக்டாக தான் இருக்கும். அங்கேயே போகலாம்.
ஆடா, நம்ம இருக்கிறது அங்கே தானே?
மீன் ஊர் பேரு வேற.
ஏய், நான் உன்கிட்ட ஒன்று சொல்லணும். இங்க ஒரு பஸ்ஸை பார்த்தேன், ஏற்காடு டு ஏற்காடுன்னு போட்டிருக்கான். எப்படி எடுத்துட்டு ஒருத்தர் சுத்தி திருப்பி தூக்கிட்டு நிறுத்திடுவானா?
ஏ, அது அப்படி இல்லை. மொத்த ஏற்காடே சுத்துற பஸ் அது.
அப்படின்னா?
ஒன் ஏஜ் டு இன்னொரு ஏஜ் ஏற்காடு. நடுவில் வந்து வேற வேற ஊருங்கெல்லாம் வரும். அதுக்கு நடுவில் எப்படியோ ஒரு இருபத்தி நாலு ஊர் வருது. குட்கிராமம், மலை கிராமம், மலைவாசி அவங்கெல்லாம் இருப்பாங்கல்ல, அவங்க ஊருக்கெல்லாம் அது போயிட்டு சுத்திட்டு போகுது. நான் விசாரிச்சுட்டேன்.
எப்படி விசாரிச்ச?
வரும்போது நானும் அதை பார்த்தேன். அப்புறம் இங்கே ரெசார்ட்ல கேட்டேன். அவங்க சொன்னாங்க, இங்கே ஒர்க் பண்ற நிறைய பேருமே அந்த பஸ்ல தான் வராங்க. ஒரு சில பேர் தான் சில ஊர் பஸ், இவங்களுக்குலாம் டைமிங் தானே அந்த பஸ்ஸு.
ஓ சரி சரி, அப்ப மலையே சுத்தம் அது.
இங்கே இருக்க ஸ்கூல் பிள்ளைங்க காலேஜ் பிள்ளைங்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கிறதுக்கான பஸ்ஸு. ஏற்காடுக்கு வந்தால் தானே கீழே இறங்க முடியும், சேலம் அப்படிலாம் காலேஜுக்கு அவங்களாம் அதை யூஸ் பண்ணிப்பாங்க போல்.
அப்ப சரி சரி.
சாரி நீங்கள் கேட்டதுக்கு சொல்லவே இல்லைல்ல. போட்டிங் போகலாம், அது எதிர்க்க அண்ணா பார்க் இருக்குது, அதுக்கு போகலாம். அப்புறம் போட்டிங் பக்கத்துலேயே ஒரு பார்க் இருக்குது, அது வந்து லேக் வியூ பார்க், அதுக்குள்ளே போகலாம். பசங்க விளையாடுறதுக்கு ஊஞ்சல் அதெல்லாம் இருக்கும், சறுக்கு மரம் அதெல்லாம் அவங்க விளையாடட்டும். ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி அப்படிலாம் நல்லாயிருக்கும். ஒரு வாக் போகலாம் அந்த ரோட், அது ஈவினிங் போல். ஸோ இது கரெக்டாக இருக்கும். ஒரு சந்தேகம், எல்லா இடத்துக்குமே நம்ம பஸ்ஸு செட் ஆகுமா?
என்னென்ன இங்கே இருக்கு? ஜீப், ஆட்டோ, வேன் ஏதாவது பார்க்கலாமா?
எனக்கு என்னவோ அப்படிதான் கரெக்டாக இருக்குமோன்னு தோணுது. ஏன்னா எல்லா ரோடுக்கும் அவ்வளோ பெரிய பஸ் செட் ஆகுமான்னு தெரியலல்ல.
சரி, நான் என்ன ரெசார்ட்டில் அதை பற்றி பேசுகிறேன்.
ஓகே.
அப்ப எங்களுக்கு ஒரு தண்ட செலவா?
இல்லை நீ இந்த பீக்கு பார்க்கு, ஸ்கை பார்க் அதெல்லாம் ஒன் டே அங்கங்கே அப்படியே ட்ராவல் பண்ணுறோம். அதுக்கெல்லாம் நம்ம பஸ்லேயே போயிடலாம். அங்கே எப்படியும் பார்க்கிங் ஃபெசிலிட்டிஸ் வச்சுருப்பாங்க. ஏன்னா ஸ்கூல் காலேஜ்லாம் வரும்ல, அதனால் அவங்க பார்க்கிங்லாம் பெருசாக தான் இருக்கும். அப்போ அங்கே அதை பார்க் பண்ணிக்கலாம்ல. பீக் பாயிண்ட் காவேரி இருக்குல்ல, காவேரி கோவில், அதுவுமே வந்து ஸ்பேஷியஸான பிளேஸ். ஸோ அங்கேக்குமே நம்ம பஸ் அந்த மாதிரி எதுக்கெலாம் நம்ம பஸ் எடுத்துக்கலாம் அப்படின்னு ஒரு டைம் டேபிள் போட்டு பார்த்து பண்ணிக்கலாம். ஆனால் இன்னைக்கு நம்ம பஸ்ஸு செட் ஆகுமான்னு தெரியாது. மெயின் ரோடு அங்கே எங்கே பார்க்கிங் இருக்கும்னு தெரியல, அங்கே எங்கே அவ்வளோ பெரிய பஸ்ஸை பார்க் பண்ணுறதுன்னு தெரியல. அது விசாரிச்சுட்டு அதை பார்த்துக்கலாம். இல்லை நம்மளை விட்டுட்டு அவர் வேற எங்கன்னா பார்க்கிங் தேடி நிற்கணும். அதுக்கப்புறம் வெளில சுற்றிட்டு ஓகேன்னா அவர் வந்து கூப்பிட்டு போகணும். அதுதான், அது பார்த்துக்கலாம். அது ஒரே தெரு பக்கத்து பக்கத்தில் தான் நம்ம நடந்துக்கலாம், அது பார்த்துக்கலாம். ஆனால் நாளைக்கு சின்ன சின்ன இடத்துக்குலாம் போகும்போது குட்டி குட்டி ரோடு இருக்கும்ல, அதுக்கெல்லாம் என்னன்னு பார்க்கணும்ல.
ஓ அப்படி சொல்றியா? அப்படின்னா ஓகே.
ஃபஸ்ட்டு எனக்கு மேப் காட்டு, எது எது எங்கெங்கே இருக்குன்னு காட்டு, அதுக்கப்புறம் முடிவு பண்ணிக்கலாம். ஓகேவா?
நோட் போட்டு எழுதிட்டேன் என்னென்ன எவ்வளோ எவ்வளோ கிலோமீட்டரில் இருக்குன்ட்டு, அதை பார்த்துக்கோங்க. மேப் லொக்கேஷனும் ஒவ்வொரு பேஜாக தனித்தனியாக அதோட இது இருக்குது பாருங்க.
காட்ட சொன்னேன், புரியுதுல்ல?
அதுக்கப்புறம் கொடுத்ததுக்கப்புறம் நீங்கள் பார்க்கலன்னா என்ன?
எனக்கு தெரியாது.
சரிங்க, நானே கூட வந்தால செக் பண்ணுறேன்.
இதுதான் ஆர்கனைசர் அசிஸ்டன்ட்ன்றது. அதை விட்டுட்டு இங்கே என்ன நேம் கொடுத்த?
திவ்யா வீரான்னு கொடுத்தேன்.
என்னது திவ்யா வீராவா? மத்தவங்களுக்கு தெரிஞ்சா என்ன ஆகுறது?
எப்படி மனசு வந்து இப்படி போட்டுட்ட?
ஏங்க நான் ஒன்னாலாம் போடலை, அதில் புக்கிங் பண்ணும்போது நீங்கள் வேற.
அப்ப நீ திவ்யா வீரான்னு நினைக்கல?
நான் நினச்சேன்தான், இருந்தாலும்
பாயிண்ட் ஃபைவ் கூட அது திவ்யா வீராவான்னு யோசிக்கல.
எப்படிங்க யோசிக்காம இருந்திருப்பேன்.
ஆனால் நான் ஒரு ஸ்லாஷ் போட்டு தான் கொடுத்தேன்.
பாவி, சே, நான் கூட சந்தோஷப்பட்டுட்டேன்டி.
நீங்கள் இல்லைன்னா நான் லா இங்கே வந்து லாகின் பண்ணி ஓகே பண்ணுறதுக்காக அப்படி கொடுத்தாங்க. போதுமா?
பேச்சுக்கா.
ஏங்க ஆனால் ஆசை இல்லாமல் அப்படி போட்டுப்பீங்க. வீரா திவ்யான்னு போட தெரியாதா எனக்கு?
சரி சரி, ஒத்துக்கிறேன்.
வெறும் வீரா போட தெரியாதா? இல்லை வெறும் திவ்யா தான் போட தெரியாதா?
சரி, அப்போ ஆசை இருக்கு.
அதெல்லாம் கிடையாது.
அப்ப ஆசை இல்லை.
எக்ஸ்கியூஸ் மீ, அது என்னோட ரியாலிட்டியான நேம், அவ்வளோதான். அதில் என்ன ஆசை?
அப்படி அப்போ ஒரு ஃபார்ம்ல தான் இருக்கீங்க.
நாங்கள் எப்பவும் கரெக்டாக தான் இருக்கோம். மற்றவங்கள மாதிரி நாங்கள் இல்லை.
சரி, நீ என்ன எடுக்கிறேன்னு தெரிஞ்சிருச்சு, மன்னிச்சிடு. ஜென்மம் ஃபுல்லா சொல்லி காட்ட உனக்கு ஒரு விஷயம் கிடைச்சிச்சு இல்ல? உன்கிட்ட ரீமாவை மட்டும் தான் நினைச்சு பயந்தேன். ஆனா அதை நீ ஒரு பொருட்டா கண்டுக்கல, மதிக்கல, ஒன்றும் பண்ணல. ஆனா தேவையில்லாம எனக்கே ஞாபகம் இல்லாம ஒரு விஷயத்துல நான் சிக்கியிருக்கேன் பாத்தியா? அது இந்த ஜென்மம் ஃபுல்லா நீ சொல்லி காட்டுவ, அப்படிதானே?
நீங்களும் இந்த ஜென்மம் ஃபுல்லாக சொல்லி காட்டுறதுக்கு ஏற்ற மாதிரி தான் தப்பு பண்ணியிருக்கீங்க. அப்புறம் என்ன?
ஆமா, என்ன ஆயத்தத்தை நடந்து வந்தாங்க போல.
ஆமாம், உங்கள் முறை பொண்ணும் உங்கள் தாத்தாவும் பார்த்த வேலை.
இப்படி சொல்லாத.
உங்கள் முறை பொண்ணுனா வேற என்ன?
பொண்ணு லவர் பண்றதுல நீ மட்டும்தான், புரியுதா? தேவையில்லாம என் கூட சேர்க்காத, சேர்த்து வைக்காத. இப்படி சொல்லி சொல்லி தான் அப்படி நடந்து பார்த்துக்கோ.
ஓ, இப்போ அது நடந்ததுக்கே நான் தான் காரணம்.
ஓ, ஒரு காரணம் புரியுதுல?
அப்படி
சரிம்மா, பாவண்டி, அவரையும் விட்டு வை, அப்படியே விட்டு வைக்க மாட்டேற.
நான் வழி சொல்லக்கூடாது, நான் பேசக்கூடாதுன்றதுக்காக தான் ஒரு பொண்டாட்டி இழுத்துட்டு வந்திருக்காரு. அப்புறம் என்ன?
இது சொல்றா?
அவரை கூப்பிட்டு வந்துடக்கூடாதாமா. ஆனால் சிவா சொன்னோன்னா அவர் அதை கூப்பிட்டு வந்துட்டாரு. அப்படியே அவங்க பொண்டாட்டி பின்னாடியே வந்துட்டாங்க பாவம். மற்ற ரெண்டு பேரும் அவங்க கூடவே வந்தாங்க.
நான் வேணா அவர்கிட்ட ஏதாவது சொல்லிடவா எல்லாம் உண்மையா?
தாத்தா அதுக்கப்புறம் பேசிட்டாருன்னா கூட நான் பேச தயாரா இல்லை. இப்பயே நான் சொல்லிட்டேன்.
ஏய் நீ நிஜமாவே ஒரு மாதிரி கோவமா தான் இருக்கியா? நான் கூட நீ எப்பவும் போல ஃபன் பண்றேன்னு நினைச்சேன்.
போதும் போதும், என்னைக்குமே நான் நம்பாதவருக்கு எப்பவுமே நான் தேவையில்லாத அளவு இருந்துட்டு போறேன். என்னை விடுங்க. தேவையில்லாம சும்மா அவர் கூட என்னை பேசாதீங்கன்னு நான் சொல்லிட்டேன்.
ஒரு ஏதோ என் மேல கூடுதல் பாசம் வச்சிருக்காரு.
வைக்க வேணாம்னு சொல்லலை, வச்சுக்க சொல்லுங்கன்னு தானே சொல்லிட்டேன். இப்போ ஒன்றும் உங்களை வெறுக்க சொல்லலையே. இல்லை உங்களை அவர் கூட பேச வேணாம் நான் சொன்னேன்னா என்ன?
அப்ப நீ சொல்லிடுவ.
இதே மாதிரி கம்பல் பண்ணிட்டு இருந்தீங்கன்னு வைங்களேன், உங்களையும் அவரையும் பிரிச்சிடுவேன், பார்த்துக்கோங்க.
ஓ, அவனையும் அவரையும் பிரிச்சுடுவ.
உன்னையும் அவரையும் கூட பிரிச்சிடுவேன், ஜாக்கிரதை.
நீ செஞ்சாலும் செய்வ. இல்ல நான் இதுக்கு வரவே இல்லைம்மா, நான் வாயாடவே இல்லை.
என்ன ப்ரோ இப்படி பம்பிட்டீங்க?
நான் தங்கச்சி முக்கியமா இல்லையான்னு கேட்டா நான் அதுக்கு அடுத்த செகண்ட் என்ன பண்றது? தாத்தாவாவது யாராவது தூக்கி போட்டுற மாட்டேன்.
ஒரே ஒரு சந்தேகம், தங்கச்சியா பொண்டாட்டியான்னு கேட்டா பொண்டாட்டி கூட தூக்கி போட்டுருவீங்களோ? கண்டிப்பா செய்வான், நானே சொல்றேன்.
ஏன்டி?
உண்மைய சொன்னேன்.
ஆமா அதான் உண்மை. இப்ப என்னன்றீங்க?
போதும் போதும், இது டாப்பிக்கை வேற எங்கேயும் கொண்டு போகாதீங்க. தாத்தாவோட நிறுத்திக்கோங்க. ஐ மீன் மிஸ்டர் வீராவோட தாத்தாவோட நிறுத்திக்கோங்க.
என்ன மிஸ்டர் வீரான்ட்ட பிச்சு விடுவேன்.
தனமன் உன் பேரு, அப்புறம் என்ன?
தூத்திக்கிறதே இவளுக்கு வேலை. எங்களை எப்படி பிடிப்ப? உங்க அண்ணன் நீ சொன்னா கேட்பான்.
இப்போ நீங்க நான் சொன்னா கேட்க மாட்டீங்க.
வேண்டாம்டா, வாயை கலரி புண்ணாக்கிக்காத, அவ்வளவுதான் சொல்லிட்டேன்.
கேட்க மாட்டேன்.
கேட்க மாட்டீங்க.
எனக்கு எங்க தாத்தா தான் முக்கியம், கேட்க மாட்டேன்.
சரி, கேட்க தேவையில்ல.
என் நாத்து இப்படிலாம் உடனே தோல்வி ஒத்துக்க மாட்டாளே. என்னமோ உள்குத்து வச்சிட்டா பயப்புள்ளைய கதற விட போறா. எனக்கு ஒரு சந்தேகம் பா, இவ்வளோ அசால்ட்டாவா அமைதியா இருக்கு? ம்ஹும். நம்புற மாதிரி இல்லைல்ல?
இல்ல கேர்லி ஏதோ ஒரு குத்து வச்சிட்டா.
பாவம் தெரியாம பிரதர் தலையை குத்துட்ட. பாவம் எங்க அண்ணன் மாட்டிக்கிட்டாரு, காப்பாத்தி விட்டுறவா? அதுக்கப்புறம் உன்கிட்ட பேச மாட்டா, பரவாயில்லையா? இல்ல வேண்டாம், அவளோட நல்ல ஃப்ரெண்டு, அவ என் கூட பேசணும். மறந்துட்டேன், அவளை எதனா மாட்டிக்கிட்டோம்.
சரி விடுங்க, நாங்க போய் ரெடி ஆகுறோம்.
பதில் சொல்லு.
பதில்
நான் எங்க தாத்தா பேச்சு தான் கேட்பேன். இப்போ என்ன பண்ணுவேன்?
ஒன்றும் பண்ண மாட்டேனே.
அப்புறம் எதுக்கு இந்த சீனு?
பரவாயில்ல, இருந்துட்டு போட்டோம். என்ன அண்ணி, நம்ம போய் கிளம்பலாமா?
ஏய் என்ன இறங்கிட்ட?
வச்சு செய்ய போற அதானே நத்து.
சரி அண்ணி, வாங்க கிளம்பலாம்.
ஏய் உன்னதான் கூப்பிட்டுட்டு இருக்கேன்.
அவ இல்லாம மாட்டிக்கிட்டியா மாப்பிள்ள?
என்னதான் சொல்ற?
ஆஹா, என் தங்கச்சி அமைதியா இருக்கிறத பார்த்தா இன்னைக்கு உனக்கு பெரிய ஆப்பு இருக்குன்னு நினைக்கிறேன்.
நான் சும்மா தானடா கலாச்சேன்.
சரி கேர்ள்ஸ் வாங்க, நம்ம ரூமுக்கு போயிட்டு ரெடி ஆயிட்டு கீழே நிற்போம். எல்லாரும் வருவாங்க ஒவ்வொருத்தரா.
ஓகே பாய், வாங்க போலாம்.
யாரா பேசாம போறத? ஏய் எங்க போற?
கேர்ள்ஸ் போலாம். பாவம் பிரதர் தப்பு பண்ணிட்டாரு, இனிமேல் அவர் அனுபவிப்பாரு.
என்ன சொல்றீங்க? ஒழுங்கா சொல்லிட்டு போங்க.
அவங்க உங்களுக்கு ஆப்பு கன்ஃபார்ம்னு சொல்லிட்டு போறாங்க.
அதானே.
டேய் என்னடா என்ன சொல்றீங்க?
ஆமா ப்ரோ, ஆமா, உங்களுக்கு ஆப்பு கன்ஃபார்ம்னு சொல்றோம். நிஜமாவே புரியலடா.
இன்னைக்கு ஃபுல்லா உங்க பொண்டாட்டி உங்களை கண்டுக்க போறது இல்ல, உங்ககிட்ட பேச போறது இல்ல. அவ கத்தி இருந்தாலும் பரவாயில்ல, ஆர்ப்பாட்டம் பண்ணியிருந்தாலும் பரவாயில்ல. ஆனா எப்போ அவ ஓ சரி அப்படின்னாலும் சரி, இல்லனா
பரவாயில்ல, உங்க தா- உங்க தாத்தா தானே நீங்களே வச்சுக்கோங்க, உங்க பொருள் தானே நீங்களே வச்சுக்கோங்க, உங்க இஷ்டம் அப்படின்ற வார்த்தை அவகிட்ட இருந்து வந்ததுன்னா, உங்க இஷ்டம் உங்க பொறுப்பு அப்படிலாம் வந்ததுன்னா அவ செம காண்டா இருக்கான்னு அர்த்தம். அத்தோட அந்த பர்சனை அவ கண்டுக்க போறது இல்ல. அவங்களுக்கு என்னெல்லாம் பிடிக்காதோ, அவங்க என்னெல்லாம் பண்ணா விருப்பாவாங்களோ, என்னெல்லாம் பண்ணா காண்டாவாங்களோ அதை மட்டுமே பண்ணுவா. ஏய் அப்ப நான் சிக்கிட்டேன்றீங்க.
ஏய் நான் தப்பிச்சேனா நானும் சிக்கிட்டேனா?
நீங்க தான் கேடியாச்சு மாம்ஸ். நீங்க தான் எதனாலும் தங்கச்சின்னு சொல்லிட்டீங்களே, நீங்க தப்பிச்சிட்டீங்க. கூட இருக்கவர் தான் பாவம். அது கதி. கோவிந்தா கோவிந்தா. ஏய் தம்பியாடா நீ இப்படியெல்லாம் பண்ற? நான் என்னன்னா பண்ணட்டும்? நீங்களே பார்த்து பேசிருக்கணும். பொண்டாட்டி உண்டு, நீ தானே பார்த்து பேசிருக்கணும். தாத்தா தான் முக்கியம் எப்படி சொல்லலாம் நீ?
தானே உலகத்துல எது பக்கத்துல பொண்டாட்டி வச்சாலும் பொண்டாட்டி தானே சூஸ் பண்ணணும். டேய் அவன் சொல்றது தாண்டா அப்படி கலாய்ப்பான். ஆனா உலகத்துல அவன் ஏதாவது பக்கத்துல வச்சாலும் அவன் பொண்டாட்டியை தான்டா தூக்குவான்.
பொண்டாட்டிக்கிட்ட அதை காட்டலையேப்பா, உலகத்திட்ட காட்டி என்ன பண்றது? So revenge task on.
எனக்கு பிடிக்காதது மட்டும் தான் பண்ணுவா.
நிச்சயமாக, சத்தியமாக.
தேவையில்லாம நானே மாட்டணும் போல. சொந்த செலவு சொல்லி வச்சுக்கிட்டேன் போல.
இல்ல, சொந்த நாக்கால சொல்லி வச்சுக்கிட்டீங்க.
விருப்பத்தாதீங்கடா.
நான் கிளம்புறேன். அப்புறம் நான் லேட்டா போயிட்டு திருப்பி என் தங்கச்சி கிட்ட என் கிட்டயும் கோச்சிக்கிட்டானா?
நான் சரிதான், நாங்களும் ரெடியாக வரோம். பிச்சிருவேன். நான் முதல்ல ரெடி கிளம்புறேன்.
அக்கா ஆப்புக்கு சீக்கிரம் பொறுமையா வாங்க, நாங்க ஃபர்ஸ்ட் கிளம்புறோம்.
இப்ப சொல்லாதீங்க, எனக்கு இன்னும் புளிய கரைக்குதுடா. சரி, என் பொண்ணு இப்படி கிடையாது, அவன் நல்லவ.
நல்லவதான், பழி வாங்கக்கூடாதுன்னு நினைக்கிற வரைக்கும். ஒருத்தரை பழி வாங்கணும்னு முடிவு பண்ணிட்டா நம்பர் ஒன் வில்லியே உங்க பொண்டாட்டி தான்.
பிச்சு போட்டு தூக்குவா சொல்லிட்டோம். டேய் இப்படிலாம் பயம் குத்தாதீங்கடா. ஐயோ, நான் வேற நிறைய கற்பனையில வந்திருக்கேன். எல்லாத்தையும் சொதப்பி விட்டுறாதீங்கடா.
சொதப்புனது நாங்க இல்ல, நீங்க தான். எட்டு வருஷம் கூட இருந்து பார்த்திருக்கோம்.
நான் குழந்தையில இருந்தே தெரியும்ல. என்ன, நான் தான் பார்த்திருக்கேன். இருந்தாலும் என் அளவுல நீங்க கொஞ்சம் கம்மி தானே.
என்னடா சொல்ற?
அவ உங்க கூட இருக்கும்போது குழந்தையா தான் இருப்பா, அப்பாவியா தான் இருப்பா. அதான் அவளோட அந்த வருஷம். என் கூட இருக்கும்போது தான் அராத்து வருஷம்னு.
என்னடா சொல்றீங்க?
ஆமா, இது துர்கா கூட திரியிறது தானே என் வேலை. அதுக்கப்புறம் லாவண்யா இதுங்க கூட திரியிறது தானே என் வேலை. இது எங்க ஊர் சுத்த போனாலும் அப்போ இதுங்க எப்படி எப்படி பண்ணும், எப்படி எப்படி பண்ணும், எங்க அப்பாக்கு என்னென்ன மாட்டி விடும், எல்லாம் வாங்கியிருக்கேன், எனக்கு தெரியாதா? பத்தாவதுக்கு இந்த எட்டு வருஷம் அப்பப்பா நான் மட்டும் தானே கூட இருக்கேன்.
என்ன, நான் தான் இருக்கேன்.
வீட்டுக்குள்ள மாட்டினது நான் தானே.
அது என்னவோ சரிதான்.
பழி வாங்க என்னென்ன பண்ணுவான்னு எங்களுக்கு தானே தெரியும். இப்போ மாட்டிக்கிட்டீங்க, மாட்டிக்கோங்க மாட்டிக்கோங்க. டேய், இப்பெல்லாம் பயம் கொடுத்தாதீங்க. அப்ப அவன்கிட்ட பேச மாட்டாளா? சே சே, நல்லாவே பேசுவா. நாங்க சொல்றோம் சந்தோஷமாவே பேசுவா. ஆனா பேசுறதுலயே நீங்க தாண்டாதீங்கன்னா பாருங்களேன்.
என்னடா என்னென்னவோ சொல்றீங்க. ஒதுக்கி வைக்க மாட்டா, நல்லா பேசுவா, நல்லா பழகுவா. பாக்குறவங்க எல்லாம் அது என்ன அந்த பொண்ணு நல்லா தான் பழகுதுன்னு ஃபீல் ஆகும். ஆனா நமக்கு மட்டும்தான் அது குத்தம், நமக்கு அது ஆப்புன்னு.
நான் இப்போ போய் என் பொட்டி கால் விழுந்துறேன்.
சாரி தம்பி, சோ லேட். அது நீங்க இந்த வாசப்படி தாண்டறதுக்கு முன்னாடி யோசிச்சிருக்கணும். அதை விட ஒரு வாயை விட்டீங்கல்ல, அதுக்கு முன்னாடி யோசிச்சிருக்கணும். தப்பு பண்ணிட்டீங்க. தத்தவா பொண்டாட்டியா நான் மாத்துவேன்னு சொல்லும்போது ஆமாமா நீ மாத்துவேன்னு சொல்லியிருந்தீங்கன்னா உங்க வாழ்க்கை சொர்க்கமா இருந்திருக்கும். இப்போ நீங்க நரகத்தோட ஆப்ஷனை தொட்டுட்டீங்க. சாரி, அனுபவிங்க.
இவங்க என்னடா இப்படி பயன்படுத்துறானுங்க?
எனக்கும் பயமா தான் இருக்கு. சரி வா, ரெடி ஆயிட்டு என்ன கதைன்னு பார்ப்போம்.
சிக்கிட்டீங்க அண்ணா, சிக்கிட்டீங்க. போதும், நீங்க கொடுக்குற பில்டப் தான் பயமா இருக்கு. அவளை நினைச்சு கூட எனக்கு இப்ப அவ்வளவு பயமா இல்லை. அமைதியா இருந்துருங்க.
என்னடா மாட்டு வரல பத்திரிட்டா நம்ம அமைதியா இருப்போம்.
ஆமாண்டா, ஆமா ஆமா, நாமெல்லாம் வந்துட்டோம். என்ன அப்பா அம்மா அவங்களெல்லாம் காணோம். மாமா எல்லாம் வந்துட்டு இருக்காங்க மாமா.
சரி, எல்லாம் கிளம்பணும் கிளம்பணும், சீக்கிரமா வந்து நிக்க வச்சிட்டீங்க.
நான் வீராக்கு ஃபோன் பண்ணி என்னன்னு கேட்குறாங்க. அவங்க மாத்திரை போடணும்ல, போட்டு வரேன்னாங்க. சரி போட்டாங்க, கொஞ்ச நேரம் உட்காந்துருப்பாங்க.
ஆமா மாமா, அதான். ஹலோ, சொல்லுங்க சித்தப்பா.
நாங்களாம் வெளியே வந்துட்டோன்னா நீங்களாம் காணோம்.
எல்லாரும் வந்துரும் சித்தப்பா.
வெளியே வெயிட் பண்ணட்டுமாடா?
வரேன் சித்தப்பா, அது வரேன் இருங்க.
என்னடா யாரையும் காணோம்?
இல்லை மாமா, மாயத்தெல்லாம் மாத்திரை போட்டுட்டு இருக்காங்க, எல்லாம் அங்க சாப்பிட்டுட்டு இருக்காங்க மாமா.
நீங்களை மொட்டை கடை கடை சாப்பிட்டு அனுப்பிச்சிட்டீங்க.
அங்க அப்படியா பண்ணோம்? எல்லாரும் சாப்பிடுங்கன்னு சொன்னா ஒருத்தர் சாப்பிட்டு சாப்பிட்டு வரீங்க, அவ்வளவுதானே.
என்ன எல்லாரும் வர வரைக்கும் நாங்க நிக்கணுமா? என்ன நம்மள மட்டும் அவசரப்படுத்துனாங்க?
இடம் இருக்க போய் சாப்பிட்டு ஃபுட்டு திருப்பி ஃப்ரீ ஃபுல் ஆகுற வரைக்கும் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி தானே சாப்பிட்டாங்க. அப்புறம் சித்தப்பா, நீங்களாம் வேணா போய் வண்டியில் ஏறுங்களேன், அவங்க நான் கூட்டிட்டு வரேன். வேண்டா சரி, நான் உங்களோட கூட்டிட்டு பொறுமையாக நடந்து போய் ஏறுறேன். வண்டி வர சொல்லட்டுமா? வேண்டாம், பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டதுல நாங்கள் நடந்து போகிறோம். வண்டியில் வரணும்னு மட்டும் வரட்டும், நான் நடந்து போகிறேன்.
இல்ல மாமா, நாங்களாம் ஜாலியாக நடந்து பேசிக்கிட்டே போறோம். நல்லா இருக்கு இதுல சறுக்கிட்டே நடக்கிறது. ஆமாண்டா நல்லா இருக்கு. நீ வண்டியில ஏற்பாடு பண்ணாத. எல்லாரும் நடக்கிறாங்கல்ல, நாங்களும் நடந்துக்கிறோம். நீ மத்தவங்களை கூட்டிட்டு சீக்கிரம் வா.
ஆ சரிம்மா.